எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சௌபாகியஸ்தானத்திலே மாங்கல்யஸ்தானத்திலே அது ஏதோ ஒரு வகையிலே ஒரு சில கிரகங்கள் இருப்பதனால் கணவனின் ஆயுளுக்கு ஏதோ ஒரு கண்டம் வந்துவிடுமோ என்றெல்லாம் ஒரு அச்சமும் வந்துவிடுகிறது எப்போவுமே நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருந்தாலோ சூரியன் ஓரளவு நன்மையை தரக்கூடிய நிலையிலே லக்னத்திலோ ராசியிலோ இருந்து மூன்று ஆறு பத்து பதினொன்று என்ற நிலைகளில் இருந்தாலோ பணம் வந்து கொண்டே இருக்கிறது முத்து என்பது சந்திரனை குறிக்கும் அவனுடைய கெட்ட நேரம் ஒரு தவறான ஒரு சொல்லால் அங்கே கோவலனுக்கு கொலை பழி தந்து அங்கே கோவலனை கொலைக்களம் ஏற்றி விடுகிறார்கள் திருடன் என்ற கல்வன் என்ற சூழலை சொல்லி அவன் உயிரை மாய்த்து விடுகிறார் பக்தி கேஃப் நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள் வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே இன்று என் வாழ்க்கையில் நான் கண்ட நிஜமான ஒரு நிகழ்வை சொல்லப்போகிறேன் போகிறேன் என்னை பார்க்கறதுக்கு ஒருவர் வருகிறார் ஐயா உன் குருநாதரை போய் சென்று பார்க்கலானார் பதினைந்து வருடம் முன்னால் நடந்த கதை இவரது ஜாதகத்திலே சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தது பதினோராம் இடத்திலே உடனே சொன்னார் உங்கள் குடும்பத்திலே தகராறா பல்வேறு சிக்கல்களா நீங்கள் வழி தவறி சென்று விட்டீர்களா உங்களுக்கு வேறு சிலருடன் தேவையில்லாத நட்பெல்லாம் இருக்காங்க ஐயான்னு கேட்டார் வந்தவர் ஆமாம் ஐயா நான் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர் என்னிடம் சில தவறான பழக்க வழக்கங்கள் அதனால் ஒரு சிக்கல் எங்கள் உறவு நிலை பிரிந்து விடுமோ என்றெல்லாம் எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு உடனே என் குருநாதர் கேட்டார் அந்த பக்கம் சிலப்பதிகாரம் புக்கு இருக்கே எடுத்து வைப்பா அப்படின்னு உடனே எனக்கு ஒன்றும் புரியலை ஐயா என்னையா சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு பதினோராம் இடத்திலே இருக்கிறது ஏழாம் அதிபதிக்கும் பதினோராம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கிறது உடனே என்ன பல திருமணங்களா என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிங்களேன்னு உடனே சொன்னார் எங்கே பதினோராம் அதிபதியுடன் சம்பந்தம் ஏற்படுகிறதோ உறவு நிலைகளிலே சில தடுமாற்றங்கள் சிலருக்கோ சுக்கிரன் ராகு சேர்ந்திருப்பதினாலோ அல்லது பெண் ஜாதகம் என்றால் செவ்வாய் ராகு என்று இருப்பதினாலோ சில ச தயக்கங்கள் இதெல்லாம் வந்துடுது சிலருக்கோ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சௌபாகியஸ்தானத்திலே மாங்கல்யஸ்தானத்திலே அது ஏதோ ஒரு வகையிலே ஒரு சில கிரகங்கள் இருப்பதனால் கணவனின் ஆயுளுக்கு ஏதோ ஒரு கண்டம் வந்து விடுமோ என்றெல்லாம் ஒரு அச்சமும் வந்து விடுகிறது ஆமாம் ஐயா சிலருக்கு எட்டில் செவ்வாயின்றாங்க சிலருக்கோ ஏழு குடையோன் எட்டில் எட்டு குடையோன் ஏழுலன்னெலாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது இவரை நீ இடுக்கியில் இருக்கக்கூடிய மங்கள தேவி கண்ணகி கோயிலுக்கோ அல்லது கொடுங்கலூர் பகவதி கேரளாக்கோ போயிட்டு வர சொல்லு நாம அப்புறம் பேசலாம் அப்படின்னார் அவர் அதே போல் சென்று வந்தார் சென்று வந்ததும் பிரச்சனையின் தாக்கம் சற்று குறைந்தது அப்போ என் குருநாதர் மீண்டும் பேசத் துவங்கினார் அப்பொழுது சொன்னார் சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதினார் அனைவருக்கும் தெரியும் இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள் முன்னால் நடந்த உண்மையான ஒரு கதை ஜாதகத்தில் இந்த கதையை கேட்கிறவங்களுக்கு குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையிலே பொருளாதார சிக்கல் இருந்தாலோ நான் சொன்ன வகையிலே எட்டாம் இடத்திற்குரிய தோஷமோ கலஸ்திரஸ்தான தோஷமோ செவ்வாய் தோஷமோ செவ்வாய் என்றால் இரத்தத்தை குறிக்கக்கூடியது ஏதோ ஒரு வகையிலே அவமானம் நிகழும் என்ற அச்சமோ இருந்தாலோ அவை சரியாகும் ஒன்று இரண்டாவது குடும்பத்திலே ஏதோ ஒரு வம்பு வழக்கு ஒரு தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸு அதனால ஒரு அவமானம் சிறைக்கு செல்லுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இதெல்லாம் இருக்கிறவங்க கூட மங்களதேவி கண்ணகியின் கதையை கேட்டால் ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நல்லது நடக்கும் என்பதும் சத்தியமான உண்மை பொதுவாகவே வள்ளல் பெருமான் பாடல்களை எடுத்து பார்த்தால் கண்ணை பற்றித்தான் அதிகமாக குறிப்பிட்டார் கண்ணே கண்ணின் ஒளியே ஒளியே நாம் பாடியிருப்பார் கண் என்பது காலபுருஷ தத்துவத்திலே இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது சூரியன் சந்திரனை குறிக்கக்கூடியது ரிஷபராசியை குறிக்கக்கூடியது காலபுருஷ தத்துவப்படி ரிஷபராசி என்பது குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்ற வகையிலெல்லாம் போற்றப்படக்கூடியது அப்போ என்ன ஆச்சு காவேரி பூம்பட்டினத்திலே கண்ணகி என்று சொல்லக்கூடிய அந்த பத்தினி தெய்வம் கருணை மிகுந்த தாய் இருக்கின்றாள் அவள் பிறக்கும் பொழுதே அனைத்து மிக நற்குணங்களும் பெற்றவளாக இருக்கின்றாள் கோவலன் என்று சொல்லக்கூடிய வணிகனை மணந்து விடுகின்றாள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் எனினும் அந்த வணிகனை மணந்ததும் அவர் அவர் ஜாதகத்திலே அவரது பூர்வ பிரிவையிலே சனித சில கர்மங்களாலே ஒரு தவறான ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றாள் ஏதோ ஒரு விதிவசத்தாலே மாதவி என்று சொல்லக்கூடிய நடனமங்கையின் தொடர்பு ஏற்படுகிறது அதன் வகையாக மணிமேகலை என்ற குழந்தை பிறக்கிறது இதெல்லாம் நடந்ததும் வியாபாரத்திலே செல்வ செழிப்பு குறைகிறது எப்போவுமே நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நன்றாக இருந்தாலோ சூரியன் ஓரளவு நன்மையை தரக்கூடிய நிலையிலே லக்னத்திலோ ராசியிலோ இருந்து மூன்று ஆறு பத்து பதினொன்று என்ற நிலைகளில் இருந்தாலோ பணம் வந்து கொண்டே இருக்கிறது எனினும் சிலருக்கோ சந்திரன் ராசி கட்டத்தில் அமர்ந்து பொருளாதார தடங்களை ஏற்படுத்தி விடுகிறது அதுபோலத்தான் இந்த கதையிலே கோவலனும் அவனது கட்டங்களின் திட்டங்கள் சரியில்லாத காரணத்தினாலே பெரும் பொருள் இழப்புக்கு ஆளாகிறான் ஆளானதுமே உடனே பார்க்கிறான் இதற்கு காரணம் யார் என்று தேடும் பொழுது அவனது மனைவி இரண்டாம் மனைவி மாதவியின் மாமியார் ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம் இருக்கும் சந்திரன் தாயை குறிக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மாமியாரை குறிக்கும் அப்போ என்னாச்சு இவனுக்கு ஒரு பெரும் வருத்தம் மீண்டும் கண்ணகியிடம் செல்கிறான் பொருளை இழந்து விட்டேன் என்னிடம் இருக்கக்கூடிய முகத்தின் அருளையும் வசீகரத்தையும் இழந்துவிட்டேன் எனக்கு ஒரு மேன்மை கிடைக்க வேண்டுமே என்றதும் அவள் சொல்கிறா ஐயா என் கால் சிலம்பை நீ விற்று மீண்டும் ஒரு பொருளை சம்பாதிக்கக்கூடிய வணிகத்தை செய் என்கிறார் அவர்களோ காவேரி பம்பட்டினம் என்று சொல்லக்கூடிய சோழ நாட்டிலிருந்து இருந்து சோழ நாட்டோட கொடி என்னன்னு பார்க்கணும் புலிக் கொடி புலி என்று சொன்னால் எதை குறிக்கும் என்று பார்க்க வேண்டும் அது சித்திரை நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது அங்கே இருந்து கிளம்பி மதுரைக்கு செல்கிறார்கள் மதுரையின் சின்னம் என்ன பாண்டிய நாடு மீனம் இந்த வருடம் அதுவும் சிறப்பு மீனத்தில் பல கிரக சேர்க்கை பாண்டிய நாட்டிற்கு செல்கிறார்கள் இவனோ அவளது ஒரு கால் சிலம்பை விற்க முற்படுகிறான் அந்த கால் சிலம்பில் இருக்கக்கூடியது என்ன மாணிக்கம் மாணிக்கம் எதற்குரியகள் சூரியனுக்குரியகள் அதை விற்க முற்படுகிறான் விற்க முற்பட்டதும் அங்கே அந்த மன்னன் நெடுஞ்செழியன் திருடு போன தன் மகாராணியோட கால் சிலம்போன்னு நினைக்கிறான் அதில் இருக்கக்கூடிய முத்து முத்து என்பது சந்திரனை குறிக்கும் அவனுடைய கெட்ட நேரம் ஒரு தவறான ஒரு சொல்லால் அங்கே கோவலனுக்கு கொலைப்பழி தந்து அங்கே கோவலனை கொலைக்களம் ஏற்றி விடுகிறார்கள் திருடன் என்ற கல்வன் என்ற சூழலை சொல்லி அவன் உயிரை மாய்த்து விடுகிறார்கள் கண்ணகி தாய் புறப்படுகிறாள் அப்போ கவுந்தி அடிகள் அப்படின்னு ஒரு பெரிய சமணமுனி பெரிய சித்தர் அவர் சொல்கிறார் இப்ப கடைசனேந்தல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும் அது பேர் கடை சிலம்பு ஏந்தல் அப்படின்ற ஊர் அவர்தான் கோவலனியும் கண்ணகியும் தன்னம்பிக்கை தந்து மதுரை மாநகருக்கு செல்லுங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வரும் பொருளாதார முன்னேற்றங்களை காண்பீர்கள் என்று வரம் தந்தவர் அவ்வாறு தந்தவர்கிட்ட போய் ரெண்டு பேர் அப் கண்ணகையும் கோவலனியும் கெண்டல் அடிக்கிறாங்க நீங்கள் வாழ்க்கையில விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலைமை சற்று தாழ்ந்து விட்டால் நிழலும் கூட நகைக்கும்னுவாம் அது உண்மைதான் அவர்கள் நிலைமை தாழ்ந்து விட்டது அப்போ நகைக்க துவங்குறார்கள் அந்த இரண்டு பேரையும் கவுந்தி அடிகள் நீங்கள் நரியாக போக கடவீர்னு சபிச்சதும் நரியாகி விட்டார்கள் அப்போ அன்னை கண்ணகி சொல்கிறாள் அவள் கருணையே வடிவானவள் நாம் என்ன நினைக்கிறோம் மதுரை மாநகரை கண்ணகி எரித்தாள் அப்படி இல்லை அவங்க கர்மா அந்த நகரம் அறிந்தது எனினும் அவள் சொல்கிறாள் ஐயோ இப்படித்தன மக்கள் கஷ்டப்படுறாங்களே மீண்டும் செல்கிறாள் கொடுங்கலூரில் பகவதியாக போற்றப்படுகிறாள் கிழக்கிலே செல்கிறாள் அங்கே இன்றைய ஈழ நாட்டிற்கு இலங்கைக்கு செல்கிறாள் அங்கே சென்றதும் மீண்டும் தன்னை யார் என்று காட்டுகிறார் அங்கே இருப்பவர்கள் அவளை பத்தினி தெய்வம் என்று வழிபடுகிறார்கள் கண்ணகி தாயே என்று இன்றும் போற்றுகிறார்கள் கடல் உப்பு நீரிலே விளக்கேற்றுகிறார்கள் அதே போல் எருமைப்பாலிலே அவளுக்கு பொங்கல் படைக்கிறார்கள் நமக்கு மட்டும் இல்லைங்க கேரளாவில் இலங்கையில் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கண்ணகி வழிபாடு அப்போ அந்த கண்ணகி கேட்கிறாள் ஐயா கவுந்தி அடிகளே இவர்களை சபித்து விட்டீர்களே கேரளாவில் கூட இடுக்கி அங்கேயும் கண்ணகி தான் உடனே அவர் சொல்கிறார் அம்மா உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன் யாரெல்லாம் உன்னை மனதார நினைக்கிறார்களோ ஓம் மங்கள தேவி தாயே கண்ணகியே போற்றி ஓம் மங்கள தேவி தாயே கண்ணகியே போற்றி என்று யாரெல்லாம் மனதார நாவால் உன்னை துதிக்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை ஐயா என் கணவர் கெட்ட பழக்கத்துக்கு ஐயா இந்த போதைப்பழக்கத்துலேருந்து மீளுவாரா ஐயா என் பையன் தடிகட்டு போயிட்டு ஐயா படிக்க மாட்டேன்றான் ஐயா அப்படின்லாம் கதறிட்டு இருக்கீங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஐயா லாஸ் மேலே லாஸ் வந்துட்டு இருக்கு எனக்கு லாபமே வராதா இந்த இஎம்ஐ என்னால் கட்ட முடியாதா ஆமாங்க எல்லாரும் இதை கேட்குறவங்க ஏதோ ஒரு தவிப்பில் கேட்குறீங்க எங்கெங்கேயோ போயிட்டவங்கய்யா எங்களால் இன்னும் இந்த பொருளாதார கஷ்டத்துலருந்தே மீள முடியல குடும்பத்துல சண்டை சொந்தக்காரன் சிரிக்கிறான் வாட்ஸ்அப் போட்டு பேசுறான் என்னால தாங்க முடியலங்க இதெல்லாம் நடக்கிறதாங்க எல்லார் வீட்லையும் கண்ணகி தாயை மனதார வழிபடங்கள் ரொம்ப எளிமையுமா ஓம் மங்கள தேவி தாயே கண்ணகியே போற்றி மிக எளிமையான மந்திரம் சொல்லிக்கிட்டே வாங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் பிறகு நீங்களே சொல்லுவீங்க ஆமாம் ஐயா அன்னை கண்ணகி எங்கள் கவலைகளை தீர்த்து விட்டால் வாழ்க்கையிலேயே உன் முன்னேற்றம் வந்துவிட்டது ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் என்ற வகையில் இருக்கிறோம் அவ்வப்போது சிலப்பரிகாரம் கேளுங்கள் சிலம்பின் கலை கதையை கேளுங்கள் வாழ்க்கையில் சிறிது சிறப்பு வரும் இன்று சிரிக்கும் கூட்டம் உங்களை போற்ற துவங்கம் இது சத்தியம் சிவ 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 இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க